ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு புது விஷயத்தோட வந்திருக்கிறேன். அதை என்னன்னு சொன்னால் ஆன்மீகம் பற்றி ஒரு சின்ன தகவலை உங்களுக்கு தரலாம்ண்டு. அதுக்கு முதல் இந்த வீடியோவை நீங்க பார்க்க முதல் இன்றைக்கு தான் இந்த சேனலை புதுசா பார்க்கறதா இருந்தா இந்த சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரைட், நாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். எல்லாருமே கோயிலுக்கு போறோம், சாமியை கும்பிடுறோம், வாரம் வரும்போது கடைசியில திருநீர் வந்து அணிஞ்சிட்டு தான் நாங்க வெளியே வாரோம். திருநீறு நாங்க அணியும் போது, அதாவது விபூதி அணியும் போது சரியான முறையில நாங்க அந்த விபூதியை அணிந்தோம் என்று சொன்னா எங்களுக்கு அதற்கான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில நாங்க எப்படி எந்த விரலால விபூதி அணியிறது சிறப்பு என்பது பற்றி தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல வந்து கட்ட விரலால நீங்க விபூதி அணிந்தீங்கடா, இந்த கட்ட விரலால வந்து விபூதியை அணிஞ்சீங்கன்னு சொன்னா உங்களோட தீராத வியாதி குணமாகும் என்று சொல்லப்படுது. ஆள்காட்டி விரலால நீங்க எப்படி திருநிற விபூதி அணிஞ்சீங்கன்னு சொன்னா அது நாசம் என்றது, அந்த கூடாது என்றது அது சொல்லப்படுது. நடுவிரலால மட்டும் இப்படி நம்ம திருநீர் அணிந்தோம்னு சொன்னா அது எங்களுக்கு நிம்மதி இல்லை என்ற ஒரு இதை நமக்கு ஏற்படுத்து, நிம்மதி இல்லை என்ற மாதிரி அந்த விரலால் அணிஞ்சா எங்களுக்கு சொல்லப்படுது. அடுத்தது வந்து மோதிர விரலால அணிஞ்சோம்னு சொன்னா, மோதிர விரலால அணிஞ்சோம்னு சொன்னா மகிழ்ச்சி ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும். மோதிர விரலால் அணிஞ்சா மகிழ்ச்சி ஏற்படும் என்று சொல்லப்படுது. எந்த விரலால அணிந்தா எங்களுக்கு அதிக சிறப்பாக இருக்கும் என்று சொன்னா இந்த பெருவிரலும் இந்த மோதிர விரலையும் சேர்த்து நாங்க திருநீர் அணிந்தோம் என்று சொன்னால்தான் எங்கட உலகமே இந்த நமக்கு வசப்படும் என்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த இப்படி எடுத்து நீங்க கோயில்ல எல்லாம் பார்த்தா தெரியும், ஐயர் இப்படி எடுத்து இப்படித்தான் சாத்துவாங்க. அப்படி சாத்தும் போதுதான் எங்களுக்கு அதுல பூரணமான பலன் கிடைக்கும் என்ற மாதிரி இந்த உலகமே வசப்படும் என்ற அதுக்காண்டி உலகமே நம்மட கட்டுப்பாட்டுக்குள்ள இல்ல, அது ஒரு நன்மையான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்ற ஒரு பாசிட்டிவ் ஒரு திங்கிங், ஒரு மைண்ட்ஃபுல்லா இருக்கும்ன்றதை வந்து அதுல சொல்லப்படுது. இனிமே நீங்க கோயிலுக்கு போனா விபூதிய கட்ட விரலையும் மோதிர விரலையும் சேர்த்து அணிந்து பாருங்க, உங்களோட வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் ஏற்படலாம். நன்றி.